ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தை அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக இருக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரக நிலைகளின் மாற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. அதனால் ராகுகேது பயிற்சியும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோ மிக மிக பயனுள்ள கருத்தாக உங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை, அதாவது Astro Thamizha சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆவார். மனதில் நிறைய நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருக்குங்க. அதில் ஒன்று மனதார நினச்சிக்கிட்டு சுக்கிர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. இப்படி நம்ம நம்பிக்கையோடு செய்வதன் மூலம் நம்ம காரியங்களை எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் கலைகளையும் குறிக்கும் கிரகமாக இருக்காருங்க. உங்களுடைய குண அதிசயங்களும் அதிபதியான சுக்கிரனின் தாக்கமும் ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையதாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் உடனே நடக்கக்கூடியதாக இருக்கும். ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைப்பார்களோ ஏது நினைப்பார்களோ என்று எல்லாம் நினைக்காமல் மனதில் பட்டதை பளிச்சென்று பேசிவிடும் நீங்கள் எப்பொழுதுமே உண்மையின் பக்கமே நிற்பீர்கள். அது மாதிரியான குண அதிசயங்கள் உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களை செய்து கொள்ள நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடியதாக இருக்குங்க. பக்குவமாக பேசி பல காரியங்களை கச்சிதமாக முடித்து காட்டுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அக்கறை காட்டுவீர்கள். நேரம் கிடைக்கும்போது உடற்பயிற்சி நடைப்பயிற்சி செய்வதால் நலமாக இருப்பீர்கள். தம்பதிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும் நாட்களாக இருக்கு வரக்கூடிய நாட்கள். ஒருவரையொருவர் புரிந்து கொள்வீர்கள். வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் அடுத்து அடுத்து நடக்கக்கூடியதாக இருக்கு. 1/1/2026 முதல் 31/5/2026 வரை குரு பகவானின் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் நிற்பதால் சாதுரியமாக பேசி காரியங்களை சாதித்து முடிப்பீர்கள்.
சொத்து மற்றும் புது டிசைனில் நகை வாங்குவீர்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கு செல்வதால் சேமிப்புகள் உங்களுக்கு கரையக்கூடியதாக இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வராது என்று நினைத்து இருக்கும் பணமும் உங்களுக்கு விரைவில் கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. நாடாளுபவர்களின் நட்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. சொத்துக்கள் பிரச்சனைகளுக்கு நிறைய தீர்வுகளை காண்பீர்கள். தாயாரின் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதனால கவனமாக இருந்துக்கோங்க. சிலர் வீடு மாறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீடு மனை வாங்குவதில் கவனம் தேவையாக இருக்கு. சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா அலைச்சலும் மனக்கசப்பும் வந்து விலகக்கூடியதாக இருக்குங்க. 6ஆம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போவது மிக மிகவும் நல்லதாக இருக்கு. சனி பகவான் லாப வீட்டில் தொடர்வதால் திடீர் பணவரவு உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கு. சொந்த வீடு வாங்குவீர்கள். அது மட்டும் இல்லாமல் வருமானம் உயரும். சிலர் புது தொழிலில் தொடங்குவார்கள். டிசம்பர் 4ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேது நிற்பதால் ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமை உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் இருக்குங்க. 10ஆம் வீட்டில் ராகு நிற்பதால் உத்தியோகத்தில் புது புது பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குது. ஒரு பக்கம் வேலை சுமையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது 3ஆம் இடத்திற்கு வருவதால் மனக்கவலைகள் விலகுங்க. இனி உற்சாகத்துடன் செயல்பட்டு காண்பீர்கள். 9இல் ராகு அமைவதால் மற்றவர்களை நம்பி முக்கிய வேலைகளை ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது ஒரு நல்ல விஷயமாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அதிரடியான லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வார கடன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசூலாகுங்க. அனுபவம் மிகுந்த வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களை செய்து கொள்வீர்கள். உணவு, துணிவு, ரியல் எஸ்டேட் வகைகளால் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குங்க. பங்குதாரர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிக சம்பளத்துடன் பெரிய நிறுவனத்தில் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. எதிர்பார்த்தபடி உதவி செய்வதற்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் வாழ்க்கை தரத்தை உருப்படி மேலே உயரச் செய்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி சாலையில் செல்லும் வழியில் குறிச்சி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டதச பூஜா மகாலட்சுமி துர்க்கையை அமாவாசை திதியில் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிலுமே வெற்றி தாங்க. நினைச்ச காரியங்கள் உடனே நடக்குங்க. நீண்ட காரியங்களாக நடக்காத நிறைவேறாத விஷயங்கள், மனதில் நினைத்த விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி, தனஸ்தானத்தில் குரு உள்ள நிலையில் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நாட்களாக பிறக்கக்கூடியதாக இருக்குது. வளர்ச்சிக்கும் தேவையான குடும்பம் மற்றும் பொருளாதார முடிவுகளை வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் தனிப்பட்ட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சீராக பராமரித்து வர வேணுங்க. பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் முடிவுகளை மாற்றிக்கொள்வது நல்லதாக இருக்குது. தொழில் மற்றும் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடைவெளியை குறைத்து கொள்ள வேண்டும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாவு உயர்க்கக்கூடியதாக இருக்குது. இடமறிந்து பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் உங்களுடைய பங்கு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் பண வரவு பெருகக்கூடியதாக இருக்குங்க. பண கஷ்டங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய உயரங்களை நீங்கள் எட்டி பிடிப்பீர்கள். குருவின் பார்வையால் லாப நோக்கத்தோடு பழகியவர்களை அடையாளம் காண்பீர்கள். முயற்சிகள் அனைத்துமே கைகூடும் நாட்களாக இருக்கு. பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் வரலாம். வருமானமும் உயரக்கூடியதாக இருக்குது. நீண்ட நாட்களாக மனத்தில் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குங்க. எதிர்பார்த்த திருப்பங்கள் நிகழுங்க. வாழ்வில் பொற்காலம் அமைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்குங்க. தனிப்பட்ட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியமாக இருக்குது. முடிவுகளையும் மாற்றிக்கொள்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குங்க. கிரக நிலைகளின் தாக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட தாக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து நிதி மற்றும் தொழில் வளர்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. குருவோட தாக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை எதிரிகளை விலக்கி முயற்சிகளுக்கு உங்களுக்கு எப்பொழுதும் வெற்றியை தேடித் தருவதாக இருக்காருங்க. சந்திரனின் தாக்கம் ஆண்டின் தொடக்கத்தில் சந்திரன் உச்சத்தில் இருப்பதால் சிந்தித்த காரியங்கள் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாகவே முடியக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு உரிய நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை, இளஞ்சிவப்பு, கருப்பு, வெள்ளை. நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க.
வரக்கூடிய நாட்களில் தொழில் தொடர்பான செயல்பாடுகள் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. புதன் பெயர்ச்சி உங்களுக்கு அதிக அளவில் சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பலவீனமாக இருக்குங்க. டிசம்பர் 5 வரை ராகு கேது உங்கள் கர்மஸ்தானத்தில் பாதிக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் ஆபத்துகளை எடுப்பதை காணலாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இதன் காரணமாக சில விஷயங்களில் நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடுவதால் கவனமாக செயல்படுவது நல்லதாக இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் ரிஷப ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அளிக்கப் போகுது, அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.